அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar. நண்பர்களே, 7-8-2024 அருமையான ஆடி மாதம் 22ஆம் நாள் பிரளய காலேஸ்வரர் பயணம் மேற்கொள்ள இருக்கிறோம். 9ஆம் தேதி காலையில் பிரளய காலேஸ்வரரை வணங்க இருக்கிறோம். நீங்கள் பிரளய காலேஸ்வரரை வணங்கணும் அப்படின்னா நேராக பெண்ணாடகம் வந்துருங்க, கடலூர். கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் முத்துரத்னா அவர்களுடைய நம்பர் கொடுக்குறேன். அந்த நம்பரை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அழகிய காதலி உடனமர் சுடற்கொழுந்து நாதர் பயணம் மேற்கொள்ள இருக்கிறோம். இந்த பயணமானது நாகபஞ்சமி கருட பஞ்சமியை முன்னிட்டு இருக்கு. வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய நாகபஞ்சமி கருட பஞ்சமி, வேற எப்போ இது இரண்டும் ஒன்றாக வராது. அந்த நாளில் பிரளய காலேஸ்வரை வணங்குவது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு விஷயம். கேட்டதெல்லாம் கிடைக்கும், நினைத்ததெல்லாம் நடக்கும், வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். ஒரு சில நாட்களில் ஒரு சில கோவில்களை வணங்குவது சிறப்பு. அந்த வகையில் பிரளய காலேஸ்வரரை வணங்க இருக்கிறோம். வாங்க, எல்லோரும் ஒன்றாக இணைவோம், மகிழ்ச்சியாக இந்த பயணத்தை மேற்கொள்வோம். அருமையான புதன்கிழமை 7ஆம் தேதி திரு ஆடிப்பூரம், ஒரு அருமையான ஒரு நிகழ்வு. ஆடிப்பூரம், பூரம் அப்படின்னாலே ஆண்டாள் தான் ஞாபகத்துக்கு வர்றாங்க. ஏன்னா ஆண்டாள் அவதரித்த நாள் பூரம் நட்சத்திரம். இதில் வந்து நம்ம ஸ்ரீவில்லிபுத்தூரில் ஆண்டாள் கோவிலில் மிகப்பெரிய விசேஷமாக இது இருக்கும். நல்ல விசேஷம், தேர், நல்ல திருவிழா அப்படின்னு சொல்லிட்டு திரு ஆடிப்பூரம் ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இந்த ஆடிப்பூரத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். அருகில் உள்ள ஆலயங்களுக்கு சென்று நீங்கள் வந்து இறைவனை வழிபடுங்க. வாய்ப்பு கிடைக்கிறவங்க ஸ்ரீவில்லிபுத்தூர் போயிட்டு வாங்க. ஸ்ரீவில்லிபுத்தூர் போயிட்டு வந்தீங்கன்னா இந்த பூரம் நட்சத்திரத்துடைய சாபம் வந்து ரிலீஸ் ஆகும். பூரம் நட்சத்திரம் கடுமையான கர்ம நட்சத்திரம். தன் உடல் சுகத்துக்காக எதையும் செய்யும் நம்பிக்கை துரோகம். முன்னோர்கள் பிறருக்கு நம்பிக்கை துரோகம் செய்திருப்பார்கள். இயற்கை உங்களுக்கு நம்பிக்கை துரோகம் செய்து கொண்டிருக்கிறது. இந்த ஆடி பூரத்தில் போய் நீங்கள் ஆண்டாளை வழிபட்டீங்க அப்படின்னா அந்த மாதிரி பூரம் நட்சத்திரத்தில் எந்த கிரகம் நின்றாலும் லக்னம் நின்றாலும் உங்கள் முன்னோர்கள் எந்த தவறு செய்திருந்தாலும் அது நிவர்த்தியாகும் அப்படிங்கிறதான் விஷயம். ஆண்டாளை போய் வழிபட்டு விட்டு வாருங்கள், வாழ்க்கை வளமாக இருக்கும். வாங்க, திதி யோகம் karanam நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். இரவு 9:51 வரைக்கும் திருதியை திதி, அதன் பின்பு சதுர்த்தி. இரவு 9:03 வரைக்கும் பூரம் நட்சத்திரம் இருக்கிறது, அதன் பின்பு உத்திரம். காலை 11:59 வரைக்கும் பரீகம் naamayogam. பரீகம் நாமயோகத்திற்கு யோகாதிபதி நட்சத்திரம் உத்திரட்டாதி, யோகாதிபதி சனி, அவயோக நட்சத்திரம் அஸ்தம், அவயோகி சந்திரன். அதன் பின்பு சிவம் naamayogam. சிவம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் ரேவதி, யோகாதிபதி புதன், அவயோக நட்சத்திரம் சித்திரை, அவயோகி செவ்வாய். காலை 8:58 வரைக்கும் தைத்துளை karanam, பின்பு இரவு 9:51 வரைக்கும் கரசை karanam சந்திரன், அதன் பின்பு வணிசை karanam சூரியன். உலக கைத்தறி தினம் இந்த கைத்தறியை வந்து நம்ம மறந்துட்டோம். ஒரு காலத்தில் எல்லாமே கைத்தறியில் நெய்ந்த புடவைகளாக இருந்தது. கைத்தறியில் நெய்ந்த வேட்டி புடவை இதெல்லாம் வந்து நம்ம கட்டிக்கிட்டு இருந்தோம். இன்றைக்கி எல்லாம் டெக்னாலஜி இம்ப்ரூவ்மெண்ட் ஆகி நம்ம எல்லாத்தையுமே விட்டுட்டு வந்துக்கிட்டு இருக்கிறோம். இன்னும் அதை நம்பியே வாழக்கூடிய பல குடும்பங்கள் இந்த பூமியில் இருக்கத்தான் செய்கிறது. வருடத்திற்கு ஒரு முறையாவது கைத்தறியில் நெய்ந்த பொருட்களை வாங்குங்க. புடவை, வேட்டி அந்த மாதிரி ஏதாவது ஒன்று வாங்குங்க. ஏன்னா அவங்களுக்கு அதை தவிர வேறு எதுவும் தொழில் இல்லை. ஒரு காலத்தில் தமிழ்நாட்டில் ஒரு அருமையான தொழில் இந்த கைத்தறியாக இருந்தது. இன்றைக்கி வந்து அந்த மாதிரி ஒரு விஷயமே இல்லை. ஏன்னா இந்த புடவை கூட கைத்தறியில் நெய்த புடவை அப்படின்னு சொல்லி ஏமாற்றி கடைக்காரர்கள் விற்பதெல்லாம் நம்ம அன்பர் ஒருத்தர் நம்மகிட்ட வந்து பகிர்ந்துக்கிட்டார். நான் அந்த மாதிரி கைத்தறி வச்சுருக்கேங்க, ஆனால் கைத்தறியிலே நெய்யாத புடவையை கூட இது கைத்தறி புடவைன்னு சொல்லி கடைக்காரர்கள் ரொம்ப ஈஸியாக ஏமாற்றி வித்துட்றாங்க, எங்களால் தாங்க எதுவும் பண்ண முடியல அப்படின்னு சொல்லி சொன்னார். அந்த மாதிரி நீங்கள் நேரடியாக கைத்தறி வைத்திருப்பவர்களிடம் தொடர்பு வைத்துக் கொள்ளுங்கள். அவர்கள் வாழ்க்கையும் வளமாகட்டும், ஒரு வாய்ப்பு கொடுங்கள். வாங்க, 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலை இருந்தால் அடுத்த ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். இரண்டாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. மூன்றாம் ஜாமம் நடை 50% வெற்றி. நான்காம் ஜாமம் பொன்னான மதிய வேலை சிறப்பாக இருக்கிறது. முக்கியமான வேலை தான் செஞ்சுங்க. அடுத்து வந்து ஒரு சிறப்பான ஒரு நேரமே கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. 100% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. ஆறாம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஏழாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. எட்டாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் அரசு 100% வெற்றி. பத்தாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. பிரம்ம முகூர்த்தத்தில் ஏதேனும் செய்ய வேண்டியது இருந்தாலோ அல்லது அதிகாலையில் ஏதேனும் நீங்கள் செய்ய வேண்டிய வேலை இருந்தாலோ இந்த அரசு வேலையிலேயே துவங்கி விடுங்கள். ஒன்பதாம் ஜாமத்திலேயே துவங்கி விடுங்கள். பத்தாம் ஜாமத்தில் உங்களுக்கு பறவை சிறப்பாக இல்லை. திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பக்ஷி ஆந்தை. முதல் ஜாமம் ஊன் 75% வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை 50% வெற்றி. மூன்றாம் ஜாமம் மதிய வேலை மிக சிறப்பாக இருக்கிறது. அதன் பின்பு உங்களுக்கு 3 ஜாமங்கள் அடுத்து சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலை இருந்தால் பிளான் பண்ணி இந்த ஜாமத்தில் செய்து கொள்ளுங்கள். 100% காரிய வெற்றி. நான்காம் ஜாமம், ஐந்தாம் ஜாமம், ஆறாம் ஜாமம் இந்த 3 நேரமே உங்களுக்கு சிறப்பாக இல்லை. மாலை வரைக்கும் உங்களுக்கு வந்து நேரம் மதியத்திலிருந்து இரவு வரைக்கும் உங்களுக்கு கொஞ்சம் நேரம் சிறப்பாக இல்லை. அடுத்த ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். ஏழாம் ஜாமம் நடை 50% வெற்றி. எட்டாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. பத்தாம் ஜாமம் அரசு பிரம்மமுகூர்த்தம் 100% சிறப்பான வெற்றியை கொடுத்துவிடும். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம். உங்களுடைய பட்சி காகம். முதல் ஜாமம் நடை 50% காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் அரசு 100% காரிய வெற்றி. முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் பிளான் பண்ணிக்கங்க. ஏன்னா மூன்றாம் ஜாமம் நான்காம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. ஐந்தாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஆறாம் ஜாமம் அரசு 100% வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. எட்டாம் ஜாமம் நடை உங்களுடைய பறவை 50% வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. பத்தாம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம். உங்களுடைய பட்சி கோழி. காலையில் முதல் ஜாமமே பொன்னான வேலையாக துவங்குகிறது. அடுத்த இரண்டு ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. முதல் ஜாமம் அரசு 100% வெற்றி. இரண்டாம் ஜாமம் மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஆறாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஏழாம் ஜாமம் அரசு 100% வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் நடை 50% வெற்றி. பத்தாம் ஜாமம் துயில். பிரம்ம முகூர்த்தம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. அதனால் அதிகாலை நீங்கள் வாகனத்தை இயக்குவது அந்த மாதிரி முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் தவிர்த்து விடுங்கள். துயில் நேரத்தில் செய்யக்கூடிய காரியம் அவ்வளவாக வெற்றியை கொடுப்பது இல்லை. திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. உங்களுடைய பட்சி மயில். மயில் படுபக்ஷி. முக்கியமான வேலை இருந்தால் அடுத்த நாள் பார்த்து கொள்ளலாம். இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். புதிதாக ஏதேனும் துவங்குவதாக இருந்தாலோ அல்லது உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய விஷயமாக இருந்தாலோ படுபட்சி நாட்களில் தவிர்த்து விடுவது மிகவும் நல்லது.
இது வரைக்கும் 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் எப்படி இருந்ததுன்னு பார்த்தோம். வாங்க வியாழக்கிழமை எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar.